நிலை உருவானது பெரியாரால். தமிழ் பேச தெரியாத, தமிழ் எழுத தெரியாத ஒரு தலைமுறையே உருவானது பெரியாரால். பெரியாரால் பெரியார் தான் பேரழிவு என்று சொன்னார் தமிழ் தாயின் தவ புதல்வன் அண்ணன் சீமான். அவர் சொன்னது போலவே, அந்த ஈவேரா சொன்னது போலவே, தமிழர்களுக்கு அவரை விட்டா யாருமே இல்லையா, அவரை விட்டால் நமக்கு வேறு வழியே இல்லையா அண்ணா என்றேன். ஆம், அவரை விட்டொழித்தால் தான் தமிழருக்கு நல்ல வழி என்றார். ஆம், அவரை விட்டொழித்தால் தான் தமிழருக்கு நல்ல வழி என்றான். தமிழ்நாடும் தமிழ் மொழியும் தமிழர் தன்மானமும் விடுதலை பெற்று வளர்ச்சி அடைய வேண்டுமானால் தமிழன் காரியத்தில் தமிழன் அல்லாதவன் அவன் எப்படிப்பட்டவன் ஆனாலும் தலையிடுவதை முதலில் ஒழித்தாக வேண்டும், அதை வேறு எதை கொடுத்தாவது ஒழித்தாக வேண்டும் என்று அவரே குடியரசிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலிலே எழுதியாக சொல்லுகிறார்களே தம்பி, அதனால் அவரை ஒழித்தால் தான் தமிழினத்துக்கு விடுதலை என்றார். ஆயிரம் பெரியார் நமக்கு உண்டு, அனைவரையும் மறைத்தது இந்த சிறியார் ஒருவரே, எனவே அவரை விட்டொழிப்போம் என்றார். தமிழரில் ஏன் இத்தனை பிளவுகள் பிரிவுகள் என்று திராவிடர்கள் கொளுத்திருக்க திராவிடர்கள் கொளுத்திருக்க தமிழர்களை பிரித்த சூழ்ச்சி என்றார். பெரியாரும் பெரியார் மடத்த அதிபதிகளும் அவர்தம் சீடர்களும் இல்லாமல் போனாலே இனம் ஒன்றாகிவிடும், இனம் ஒன்றாகிவிடும், தமிழினம் தலை நிமிர்ந்துவிடும் என்றார். திராவிட கயவர்கள் ஊட்டி வளர்த்த சாதி மதமும் திராவிட கயவர்கள் ஊட்டி வளர்த்த சாதி மதமும் தமிழர்களை பிழைக்கும், மொழியும் இனமும் தான் தமிழர்களை இணைக்கும் என்றான் அண்ணன் சீமான். அண்ணனின் வழியில், அண்ணனின் மொழியில், அண்ணன் காட்டிய வழியில் நாற்பது லட்ச தமிழர்கள் திரண்டு நாம் தமிழரானோம். இன்னுமுள்ள தமிழர்கள் வருகின்றார்கள் நாம் தமிழராக. முருகன் வேலேந்தினான், அரசருக்கு அரசன் அருள்மொழி சோழன் வாழேந்தினான், எம்முயிர் தலைவன் அண்ணன் பிரபாகரன் துவக்கேந்தினான், அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் அறிவாயுதம் ஏந்தி தமிழ் பேரினத்தை மீட்பதற்காக களத்திலே நிற்கிறோம். ஐம்பதாயிரம் ஆண்டுகள் முற்பட்ட இனத்திற்கு வரலாறு இருக்கிறது, மொழி இருக்கிறது, பெருமை இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே தமிழர்களை வைத்துதான் அரசியல் இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் என்று இதுவரைக்கும் அரசியல் இல்லை என்ற நிலையிலே உருவானதுதான் தமிழ் தேசிய பேரியக்கமான அண்ணன் அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் விடுதலை இயக்கம் நாம் தமிழர் கட்சி. அது ஏற்கனவே நான் சொன்னது போல பொழுதுபோக்கு கூடங்களிலோ கிழமனம் என்ற அந்த பொருந்தா மனத்தின் புகழ்ச்சியிலோ உருவான கழகம் அல்ல, இது போர்க்களத்தில் உருவான இயக்கம் நாம் தமிழர் கட்சி. எவ்விடத்தில் எம்மை வீழ்த்தினீர்கள் என்று கொக்கரித்தீர்களோ எதிரிகளே துறைகளே, அவ்விடத்திலே நாங்கள் எழுந்தோம் என்று அவர்களுக்கு அறைகோல் விடுத்து எழுந்தது நாம் தமிழர் கட்சி. கரிகால் சோழனும் ராஜராஜனும் அவன் மகன் ராஜேந்திரனும் ஏந்திய புலிக்கொடியை, அண்ணன் பிரபாகரன் அவர்கள் ஏந்திய புலிக்கொடியை தமிழ் நிலமெல்லாம் பறக்க விட்டான் அண்ணன் சீமான்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாம் தமிழர் இயக்கமாக தொடங்கி மதுரையிலே, பிறகு அதே மதுரையிலே இரண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டாம் நாள் நாம் தமிழர் கட்சியாக தொடங்கிய அதே நாளில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தலில் இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி மக்களோடு இணைந்துதான் போட்டியிடும். இந்திய தேசிய கட்சிகளுடனோ திராவிட கட்சிகளுடனோ ஒரு காலம் தேர்தல் உடன்படிக்கை செய்ய மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் மக்களிலிருந்து வந்தவர்கள், அந்த மக்களுக்காகவே வந்தவர்கள். எனவே நாங்கள் மக்களை நம்பிதான் களத்திலே நிற்போம் என்று அந்த வாக்குறுதியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை நிறைவேற்றுகின்ற அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் பத்தாம் நாள் ராஜராஜன் ஆண்ட தஞ்சையிலே புலிக்கொடியை அறிமுகப்படுத்தினோம். இரண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு மதுரையிலே நாம் தமிழர் அரசியல் கட்சியாக உருவெடுத்தோம். அன்று அண்ணன் சொன்னது போலவே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு பெருமக்களின் ஆதரவோடு நான்கு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் மக்கள் தமிழ் தேசிய அரசியல் அவசியம் என்று நம் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களித்தார்கள். ஒன்று புள்ளி ஒரு விழுக்காடை பெற்று நாம் தமிழர் கட்சி அரசியல் களத்திலே எழுந்தது. பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே நான்கு புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு பெற்று மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே ஆறு புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடை பெற்று தேர்தல் களத்தை சந்தித்த ஐந்தாவது ஆண்டிலே தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்த்து எடுத்தார் அண்ணன் சீமான் அவர்கள். ஆறு புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு மூன்றாவது பெரிய கட்சி. ஏன் திமுக, அண்ணா திமுகவை தவிர காங்கிரஸ், மதிமுக, திமுக, பாமக எல்லாம் ஒரு விழுக்காடு பெற்ற அந்த தேர்தலிலே மக்களின் பேராதரவோடு ஆறு புள்ளி ஏழு ஒன்று விழுக்காடு கட்டு பெற்று பெரிய கட்சியானோம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்சி தொடங்கினோம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன் என்று மீனவனின் படுகொலைக்காக அண்ணன் முழங்கியதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே தலைப்படுத்தப்பட்டு வேலூர் சிறையிலே அடைக்கப்பட்டார். அன்றைக்கு இருந்த இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமைக்கும் இங்கே ஆண்ட கருணாநிதியின் திமுக தலைமைக்கும் ஒரு விஷயம் அப்போது புரியாமல் போனது. ஒரு புரட்சியாளன் சென்ற இடமெல்லாம் தன்னுடைய புரட்சி தீயை பற்ற வைப்பான் என்பதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதுவரைக்கும் என்னுடைய அருமை உறவுகளே, தமிழ் பேரினம் மறந்திருந்த எம்முயிர் உறவுகள் ஏழு தமிழர்கள் எங்கிருப்பார்கள் என்று இந்த இனத்துக்கே தெரியாது. அண்ணன் சீமானை கருணாநிதி அவர்கள் வேலூருக்கு அனுப்பினார். நாம் தமிழர் படையினர் அணி அணியாக அணிவகுத்து எம்முயிர் உறவுகள் ஆறு தமிழர்களை அண்ணன்கள், ஆறு அண்ணன்கள், அக்கா நளினி உட்பட ஏழு பேருக்கான விடுதலை நெருப்பை முதல் விதையை ஊன்றினார் அண்ணன் சீமான் இரண்டாயிரத்தி பத்திலே.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல், எம் இனத்தை அழித்த காங்கிரஸ் கட்சியை கருவோடு அழிப்பேன், கருவோடு அழிப்பேன் என்று முழங்கி காங்கிரஸ் கட்சி போட்டியிட்ட அறுபத்தி மூன்று தொகுதிகளிலும் ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் நேரடியாக பரப்புரை செய்து ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் என்ற கட்சியே இந்தியாவில் இல்லாமல் ஆக்கினான் அண்ணன் சீமான். இது தமிழர் நாம் தமிழர் கட்சியின் வரலாறு. பிறகுதான் இரண்டாயிரத்தி பதினாறு நாம் ஏற்கனவே சொன்னது போல மக்கள் கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். தமிழனுக்காக துவங்கி கிடந்த, திராவிடனாக மழுங்கி கிடந்த தமிழனுக்காக பேசுவதற்கு ஒருவன் வந்திருக்கிறான், அவனோடு மானமுள்ள தமிழர்கள் இருப்போம் என்று உறுதியேற்று அனைவரும் ஆதரித்தார்கள். இன்று நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் போர்க்களத்தை சந்திக்கிறோம். எல்லாருக்கும் இது தேர்தல் களம், நமக்கு இது போர்க்களம். ஏனென்றால் போர்க்களத்தில் தன் குடும்பத்தையே இனத்திற்காக கொடுத்து போராடிய தலைவனின் தம்பி, அந்த தலைவன் அனுப்பிய தூதன். எனவே இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணமான மறுநாள் அன்னியோடு இடிந்த கரையிலே கூடங்குளம் எதிர்ப்பு போராட்டத்திலே களம் நின்றான் அண்ணன் சீமான். எல்லாவற்றையும் கவனித்தார்கள் தமிழர்கள், எல்லாவற்றையும் கவனித்தார்கள். தமிழர்களுக்கு இன்னும் முழுமாக இந்த பெரியாரின் சூழ்ச்சியினால் மானம் இன்னும் முற்றாக அழிந்து போய்விடவில்லை. எனவேதான் இன்றைக்கு நம்மோடு நாற்பது லட்சம் தமிழர்கள் கூடி நிற்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நெருங்கி இருக்கிறது. நாற்பது லட்சம் தமிழர்கள் சீமானோடு நிற்கிறான் என்பதனால் எதிரிகளும் துரோகிகளும் பதறுகிறார்கள், நம்மை அழித்துவிட வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆனால் எம் உயிர் மக்களே, என்னுடைய அருமை தம்பிகளே, உறவுகளே, தமிழர்கள் தீர்மானத்தோடு உறுதியோடு இருக்கிறார்கள். இனி தமிழர் நிலத்தை தமிழரே ஆள வேண்டும், எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே என்ற இலக்கோடு தமிழர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாம் தமிழர் தம்பிகள் அந்த மக்களை அணுக வேண்டும் என்று விடியல் தொடங்கி இருக்கிறது. விடியட்டும் முடியட்டும் என்று சொன்னார்களே, அவர்கள் மொத்தமாக முடிகிற காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே நாம் தமிழர் அரசு அமைப்போம் என்ற உறுதியேற்று உலமா.